வணக்கம் சோலைக்கண்ணன் சார்.
வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா சார்?
நல்லா இருக்கேன் சார். சார், தமிழகத்தில் அந்த கடந்த சில நாட்களாக இந்த போதைப்பொருள் சம்பந்தமான கைது நடவடிக்கைலாம் பரபரப்பாக வந்துட்டு பேசப்பட்டுச்சு சார்.
சொல்லுங்கள்.
இது சம்பந்தமாக இயக்குனரும் நடிகருமான அமீர் வந்து கேள்வி எழுப்பியிருக்காரு சார். அதாவது சட்டத்திலே இடம் இருக்கு, ஒரு நபர் வந்துட்டு தனிப்பட்ட நபர் வந்து 50 கிராம்ல இருந்து 100 கிராம் வரைக்கும் கஞ்சா வச்சிருக்கலாம், அந்த அளவுக்கு அனுமதி கொடுத்துருக்காங்க அப்படின்னு வந்து ஒரு பதில் கொடுக்குறாரு. உங்களோட கருத்து என்ன சார்?
திரைப்பட நடிகர் srikanth இந்த போதை வழக்கில் ஜெயிலுக்கு போனது, அந்த போதை உபயோகப்படுத்த விசாரிச்சு அந்த வழக்குக்காண்டி ஜெயிலுக்கு போனதுக்கு பற்றி அதை பற்றி கேள்வி கேட்டு பதில் சொல்லியிருக்காப்புல அமீர்.
ஆமா சார், ஆமா சார். ம் ம் ஆமாம் சார்.
ஏன் அமீர் தான் பதில் சொல்ல, வேறு யாரும் அமீருக்கு ஏன் வலிக்குதுன்னு தெரியல. அமீர் ஏன் வந்து முன்னாடி வந்து போதை வஸ்துக்கள்னாலே அமீர் இதுக்கு வராருன்னு தெரியல. அதாவது எவ்வளோ நடிகர்கள் இருக்காங்க, நடிகைகள் இருக்காங்க, அவங்களும் இதுக்குள்ள பேட்டி கொடுக்க முன்னாடி வர மாட்டாங்க இயக்குநர்கள்லாம்.
ம்
ஏன்னா ஆனால் அமீர் மட்டும் ஏன் வந்து உடனே வந்து srikanth விவகாரத்தில் வந்து யாரும் வந்து போதை குடிக்கலையா, சட்டத்தில் வந்து வந்து கஞ்சா விற்கிறதுக்கு அனுமதி இருக்குது, சட்டத்தில் இடம் இருக்குன்னு சொல்லி அந்த போதை வஸ்து விற்பனையாளர்களுக்கும் அண்ட் வந்து போதை வஸ்துகளை உபயோகிப்பவர்களுக்கும் ஆதரவாக இவர் குரல் கொடுக்கிறாரு.
ம் ம்
காரணம் என்னவென்றால் போதை வியாபாரம் வஸ்துக்களை தயாரித்து வியாபாரம் பண்ணுறவரே அமீர் தான். அதனால் அவருக்கு வந்து இது போன்ற பேச்சுகள்லாம் வந்து அவர் அடிக்கடி பேசுறது பூரா அவருடைய பேச்சுக்களை பார்த்தீங்கன்னா போதை வஸ்துக்கள் இல்லாத பேச்சே இருக்காது. காரணம் அவர் வந்து ஜாபர் சாதிக்குரிய கூட்டாளி தான். போதை வஸ்துகளை 15,000 கோடிக்கு போதை வஸ்துக்களை வந்து தயார் பண்ணி விதவிதமான போதைகள் மருந்துகள், அப்படிப்பட்ட போதை மருந்துகளை நியூசிலாந்திலிருந்து வெளிநாடுகளில் போய் விற்றுருக்காங்க. அப்படிப்பட்டவருடைய கூட்டாளி தான் அமீர். அவர் மேலேயும் அந்த வழக்கு பதிவு பண்ணியிருக்கு. அவர் சிறையில் அடைக்கப்படாத காரணம் தெரியல. சாதாரண 10 பவுன் நகையை திருடினவர்களை திருட்டான்னு ஒரு குற்றச்சாட்டு சொன்னதுனால அவனை அடிச்சு கொண்டு விட்டாங்க. ஆனால் பல பேருடைய வாழ்க்கையை, இளைஞருடைய வாழ்க்கையை சீர்குலைக்கும், இந்த தேசத்தை வளர்ச்சியை சீர்குலைக்கும் அந்த போதை வஸ்துக்களை தயாரிக்கும் அந்த தயாரிப்பாளர்கள் கூட்டாளியா இருக்கும் அமீரை மட்டும் ஏன் கஸ்டடி எடுக்க மாட்டாங்க? இந்த அஜித்குமார் விசாரிச்ச மாதிரி ஏன் வந்து அமீர் விசாரிக்க மாட்டான்னு தெரியல. தமிழக திரைப்படத்துறையினர்ல போதை வஸ்துகள் விற்பனை ஆவதற்கும் அதை உபயோகிப்பதற்கு காரணமாக இருப்பதற்கு காரணமே வந்து அமீர் தான் இருக்கும் எனக்கு சந்தேகம் எழுகிறது. ஏனென்றால் அமீருடைய கூட்டாளிகள் பூராமே போதை வஸ்துக்கள் தயார் பண்றவர் தான். அது எல்லாத்தையும் தெரிஞ்ச விஷயம். அதனால அமீர் சொல்றது வந்து என்னன்னா வந்து இதுக்கு முன்னுரிமை கொடுப்பாப்புல. இந்த போதை வஸ்துன்றாலே அவர் முன்னுரிமை கொடுப்பாப்புல.
மீண்டும் ஒரு கேள்வி எழுப்பியிருக்காரு சார். அதாவது இங்க டாஸ்மாக்ல விற்கிறதெல்லாம் மது போதை கிடையாதா? அது என்ன மிலிட்ரி ரம், மிலிட்ரி ரம்னா போதை கிடைக்காதா? அதுவும் போதைப் பொருள் தானே அப்படின்ற மாதிரி ராணுவத்தோட ஒப்பிட்டு பேசுறாரு. இதை எப்படி பாக்குறீங்க சார்?
சார், இராணுவத்துக்கு வந்து அது வந்து அனுமதி பெற்று மிலிட்ரி ரம்ன்றது வந்து இராணுவ வீரர்கள் மட்டும் உபயோகப்படுத்துறதுக்காண்டி, அந்த குளிர்காலத்தில் இருக்கிறதுக்காண்டி, அதற்காண்டி ஒரு வந்து வந்து இப்போ கடுமையான இது பண்ணும்போது அவங்களுடைய ஓய்வு நேரத்தில் போது அந்த சமயத்தில் வந்து அந்த மது அது வந்து ஒரிஜினல் இவங்க மாதிரி இந்த போதை வஸ்து கொக்கைன்னு என்னென்ன போதை வஸ்துகளை தயார் பண்ணுறாங்க அந்த மாதிரி கிடையாது. அந்த இது வந்து உடலுக்கு ஆரோக்கியமானது. வந்து அது வந்து எந்த ஒரு கலப்படம் இல்லாமல் அவர் இராணுவத்துக்காண்டி அந்த மிலிட்ரி ரம்ன்றது வந்து இராணுவத்துக்காண்டி உருவாக்கப்பட்ட அந்த குளிர்காலத்தில் அவருடைய உழைப்பு, அவருடைய எப்படி சொல்கிறது, அவருடைய கஷ்டமான உழைப்பு அங்கே மழை காலத்துலலாம் இருப்பாங்க கொள்வாங்க. அந்த இதுக்காண்டி ஓய்வெடுக்கின்ற சூழ்நிலை டயத்தில் வந்து அவங்க குடிக்கிறதுக்காண்டி அனுமதி அரசாங்கமே கொடுத்துருக்கு. அதற்கும் இதற்கு எதுக்கு முடிச்சு போறான்னு தெரியல. இது ஒயின் ஷாப்பில் விற்கிற பிராந்தி வேற, அதே மாதிரி கஞ்சா உபயோகிக்கிறது வேற, இவ தயார் பண்ற ameer தயாரிக்கின்ற அந்த போதை வஸ்துகள்ன்றது வேற. அது வந்து மனித உயிர்களை சீர்குலைக்கும், கொல்லும், வாழ்க்கையை சீர்குலைக்கும், அவருடைய அறிவு வளர்ச்சியிலிருந்து வேலை வாய்ப்பிலிருந்து எல்லாத்தையும் சீர்குலைக்கின்றது எந்த போதை வஸ்துனால் ameer தயாரிக்கின்ற போதை வஸ்துகளும் இந்த அரசாங்கம் ஒயின் ஷாப்பில் தயாரிக்கின்ற போதை வஸ்துகள் தான் மிகப்பெரிய ஆபத்தை தவிர அதுக்கு இதுக்கு முடிச்சு போடக்கூடாது. மிலிட்ரியுடைய ரம்முக்கும் மிலிட்ரிக்காரர் உபயோகப்படுத்துறாங்க, அவங்க மட்டும் உபயோகப்படுத்தலாமா, இதை மட்டும் வந்து இவ மட்டும் உபயோகப்படுத்தக்கூடாதுன்னு சொல்லி இவ வந்து பேசுறதுக்கு எந்த ஒரு தகுதியும் கிடையாது. சம்பந்தம் இல்லாமல் பேசுறாப்புல
நடிகர் srikanth மட்டும் தான் பயன்படுத்தியிருந்தாரா? அளவுக்கு அதிகமா பயன்படுத்துறதை தாண்டி பாத்தீங்கன்னா இங்க அதானி ஹார்பர்ல பிடிபட்டுச்சு ஹெராயின்லாம், அதெல்லாம் என்ன நடந்துச்சுன்னு இங்க வெளியில வராம இருந்துச்சு அப்படின்னு சொல்லி அது கூட லிங்க் தொடர்பு படுத்தி பேசுறாருல்ல சார் ameer அவர்கள்.
சார். அதை பற்றி அமீருக்கு அதானி பற்றி தொடர்பு படுத்தி பேசுறதுக்கு அது கள்ளக்கடத்தல்னு சொல்றாரா?
சரியான கேள்வி தானே எழுப்புறாரு. ம்.
கள்ளக்கடத்தல் அமீருக்கு என்ன தகுதி இருக்குன்னு நான் கேட்கிறேன். என்னுடைய கேள்வி வந்து அமீருக்கு என்ன அந்த போதை கடத்தலை பற்றி பேசுறதுக்கு அமீருக்கு என்ன தகுதி இருக்கு? அமீருக்கு என்ன தகுதி இருக்கு? jaffersadiq சார், jaffersadiq எப்படி எத்தனை வருஷமா கடத்தலுக்கு 15,000 கோடிக்கு மேல அது வந்து கடத்தல் பண்ணிக்க அந்த பணத்தை வந்து தேச விரோத சக்திகள் பயங்கரவாதிகளுக்கு அந்த பணம் போயிருக்கு. அந்த பணம் வந்த பணம் கோடிக்கணக்கான பணம் வந்து பயங்கரவாதி, அதாவது நம்ம நாட்டை சீர்குலைக்கிறதுக்காக நம்ம நாட்டை குண்டு வைக்கும் பயங்கரவாதிகளுக்கு அந்த பணம் போகுது, நிதி போகுது. அது போக வந்து இன்னைக்கு சினிமா படங்கள் எடுத்தது அமீருக்கு வந்து jaffersadiq வந்து பொறுப்பு வாங்கி கொடுத்தாரு, திமுக பொறுப்பு வாங்கி கொடுத்தாரு, ameer தான் பொறுப்பு வாங்கி கொடுத்தாப்புல jaffersadiq. அது போக வந்து படம் எடுக்க தயாரிப்புக்கு காரணமாக இருந்தவரும் பட 4-5 படம் எடுத்திருக்காரு, அந்த படத்துக்கு காரணமாக முக்கியஸ்தரில் இருந்தவரும் ameer தான். மாபியா கும்பல், போதை கும்பலுடைய தலைவனுடைய கூட்டாளி தான் ameer. அப்படிப்பட்ட ameer வந்து நம்ம அதானி பத்தி பேசுறதுக்கு என்ன தகுதி இருக்குன்னு தான் என்னுடைய கேள்வி. என்ன தகுதி இருக்கு? நீயே பெரிய ஒரு போதை கடத்தல் கும்பலுடைய கூட்டாளி, போதை கடத்தல் கும்பலா இல்லையா அப்படின்னு சொல்லி அவங்க பாத்துக்குருவாங்க. நீ யோக்கியனா? ameer யோக்கியனா? இன்னும் ஏராளமான இளைஞர்கள்லாம் இருக்க, ஏராளமான திரைப்படத்தில் பிரபலமானவர்களாம் இருக்காது. நடிகர் நடிகைகளாக இருக்கலாம், இயக்குநர்களாக இருக்கலாம். இதில் விசாரிச்சு போனால் நிறைய பின்னாடி உள்ள அரசியல் கட்சிகள் அதில் மாற்றாது, ஆளுங்கட்சியில் உள்ள பிரமுக முக்கிய பிரமுகர் வரைக்கும் இந்த போதை கடத்தலில் வந்து எனக்கு உங்களுக்கு தெரியாமல் எதுவுமே விற்க முடியாது. ஆளுங்கட்சிக்கு தெரியாமல் எந்த ஒரு போதை வஸ்துகளும் விற்பனை செய்ய முடியாது. நடந்த சம்பவம் வந்து பிரபலமான ஹோட்டலில் நடந்த சம்பவம். அந்த போதை வஸ்து வந்து ameer பண்ணது வந்து, அதாவது srikanth இது பண்ணது பிரபலமான ஹோட்டலில் பூராமே தமிழகத்து சென்னையில் உள்ள பிரபலமான ஹோட்டலெல்லாம் இந்த போதை வஸ்துகள் உபயோகப்படுத்துகிறார்கள். அந்த போதை வஸ்துகள் உபயோகப்படுத்துறதுக்கு காரணமாக வந்து அது போதை விற்பனை பண்ணுறது பூராமே இங்கே நம்ம அமீரை போன்ற அந்த jaffersadiq உடைய தயாரிப்பாளர்கள் தான் வந்து விற்பனை செய்வதாக எங்களுக்கு தெரிகிறது. பேசுகிறார் இந்த ஆடு புருஷர் ameer. இது வந்து காரணம் வந்து தமிழக அரசாங்கம் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கு. இது போன்ற நபர்கள் எல்லாம் தமிழக அரசாங்கம் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கு. யாரு கருத்து சொல்லணும், யாரு பேட்டி அளிக்கணும் கூட ஒரு விவசாயம் இல்லாமல் வச்சு பேட்டியாளர்கிட்ட பத்திரிகையாளர்கிட்ட கேட்கணும். ஐயா இந்த மாதிரி வந்து jaffersadiq இதே போதைப் பொருட்கள் வந்து கடத்தல் வழக்கில் சம்மந்தப்பட்டிருக்கீங்களே, அதோடைய நிலைப்பாடு என்னன்னு சொல்லி அவர் இத்த கேட்ட பேட்டி எடுத்தார்கள் அந்த பத்திரிகையாளர்கள். அவர் அந்த கேள்வி வந்து அமீர்கிட்ட முன்வைக்கணும், ஆடு புருஷர் அமீர்கிட்ட முன்வைக்கணும். அதை யாருமே கேட்க மாட்டாங்களே, அதை கேட்கணுமே. அவர் சொல்றதுதான் பதிலா இருக்கே தவிர இவ்வளோ கேட்கணும். ஆடு புருஷர் அமீர்கிட்ட பேட்டி எடுத்த பத்திரிகையாளர்கள் கேட்கணும், சார் ஜாபர் சாதிக்கு உங்களுக்கு என்ன ஒரு உடந்தை, உங்க மேல எதுக்கு வழக்கு பதிவுப்பட்டுச்சு, என்ன காரணத்துக்கு, என்ன கேஸ் வழக்கு, போதை வஸ்துகள் வழக்கு பதிவுன்னு சொல்றாளே, அப்ப அதுக்கு நீங்க உடந்தையா? அப்ப இளைஞர்கள் வாழ்க்கையை சீரழிக்கிறீங்களா? அரசாங்கம் தான் ஒரு பக்கம் சீரழிக்குதுன்னா நீங்களும் சீரழிக்கிறீங்களா? இந்த பணமெல்லாம் யாருக்கு போகுது அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்கிற உரிமை யாருக்கு இருக்கு? பத்திரிகையாளருக்கு. ஆனால் அதெல்லாம் யாருமே கேட்க வாய் மட்டும் மௌனம் சாதிக்கிறாங்க.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.